என்ன தவம் செய்தேனோ உன்னை காண, எத்தனை தவம் இருந்து உத்தமி உன்னை நினைந்து, எத்தனை தவம் இருந்து உத்தமி உன்னை நினைந்து, அத்தனை ஆலயமும் நான் உன்னை தேடி பாடிட என்ன தவம் செய்தேனோ அம்மா.
இனிமே வந்து ஆன்லைன்ல காயினோ காயின் விளக்கோ அருள்வாக்கோ வந்து கிடையாது. ஏன்னா அம்பாள் வந்து உத்தரவு வந்து கொடுக்கல. அதனால இனிமே கோவிலுக்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம், நாணய விளக்கு, அருள்வாக்கா இருக்கட்டும், நீங்க கோவிலுக்கு டைரக்டா தான் வரணும். கோவிலுடைய டைம் என்னன்னா காலையில ஒன்பது டு பன்னெண்டு, சாயந்தரம் மாலை வந்து ஆறு டு எட்டு மணி நம்ம கோவில் வந்து திறந்திருக்கும். கோவிலுடைய லொக்கேஷன் வேணும்னா மட்டும் இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க கோவில் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, உறவு பிரச்சனை, செய்வன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.